Hi friends, Nadhisri kitchen. குமிட்டிக்காய் எண்ணெய் காய்ச்ச போகிறோம். குமிட்டிக்காய் வந்து பொடுகு தொல்லையும் பூச்சி வெட்டையும் நீக்கிறோம். பூச்சி வெட்டினா வந்து அப்படியே அப்படியே முடியே இல்லாமல் சில பேருங்கெல்லாம் பொட்டலாகவே இருக்கும். அந்த இடத்துல முடியே வளர்கிறதுக்கான அறிகுறியே இல்லாமல் கூட இருக்கும். அப்படி இருக்கும் போது கூட நம்ம குமிட்டிக்காய் எண்ணெய் காய்ச்சி நம்ம தேய்ச்சோன்னா அந்த இடத்துல வளர்ந்து வந்துடும். அது மட்டும் இல்லாமல் தலையிலையும் வந்து ரொம்ப செதில் பொடுகுனா கொஞ்சமாக கூட இல்லாமல் அதிகமாக இருக்கும், நிறையா இருக்கும். சில பேருங்களுக்கு சொரியாசிஸ் மாதிரி கூட இருக்கும். அந்த மாதிரி உள்ளவங்க கூட குமிட்டிக்காயை வந்து எண்ணெயில் காய் காய்ச்சி நம்ம தேய்ச்சோம் அப்படின்னா அது கம்மியாகும். நம்ம தேய்ச்சிட்டே இருந்தோன்னா பெரும்பாலும் கம்மியாயிரும், வராது. இப்போ வந்து நான் ஒரு லிட்ரு எண்ணெய் சேர்த்துருக்கேன். நான் ஒரு ஏழு குமிட்டிக்காய் எடுத்துகிட்டு வந்தேன் ஊர்லேருந்து. நான் கட் பண்ணும் போது காமிக்கலை, நான் கட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் தான் என் பொண்ணு வீடியோ எடுங்கம்மான்னு சொன்னால தான் எடுக்கிறேன். உங்களுக்கு வந்து ஒரு ரெண்டு மூணு கிடைச்சாலும் கூட பரவாயில்ல, அதிலே காய்ச்சிக்கிறங்க. கிண்டி விடுங்க. அடுப்பு வந்து ஃபுல்லாக இருக்கணும். ஓரளவு எண்ணெய் காஞ்சு ஓரளவு கொதி வந்ததுக்கு அப்புறம் தான் சிம்மில் வைக்கணும். இது வந்து குமிட்டிக்காய் வந்து பொடுகு தொல்லைக்கும் பூச்சி வெட்டுக்கும் ஒரு ரொம்ப அருமையான மருந்து. அப்படி உங்களுக்கு தேய்ச்சி கேட்கலைன்னா கூட எனக்கு கூட என்கிட்ட கூட ஃபோன் பண்ணி கேளுங்க, கமெண்டில் கூட கேளுங்க. ஏன்னா வந்து இது அவ்வளோதுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். நாங்களும் யூஸ் பண்ணுவோம், எங்கள் ரிலேஷனும் எல்லா பேருமே யூஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. யூஸ் பண்ணி சரி ஆகியிருக்கு எல்லா பேருக்குமே. இதை தேய்ச்சி குமிட்டிக்காயை வந்து அப்படியே கூட கட் பண்ணிவிட்டு அந்த பூச்சி வெட்டு இருக்கிற முடி வளராமல் இருக்கிற இடத்துல தேய்ச்சாலும் கூட முடி வளரும். ஆனால் வந்து கோல்டு ஆகிக்கிறோம் சில பேருங்களுக்கு. இந்த மாதிரி காய்ச்சி தேய்ச்சிங்கன்னா பெஸ்ட்டு. கோல்டு ஆகலைன்னா அப்படியே கூட தேய்ச்சிட்டு ஷாம்பு போட்டு தலையை வாஷ் பண்ணிடுங்க. நல்லா ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டு உங்கள் உங்கள் ஹெல்த்துக்கு ஏற்ற மாதிரி. இப்போ இந்த மாதிரி கொதி வருதா, நான் சிம்மில் தான் வச்சுருக்கேன். ஃபுல் சிம்மிலே வச்சுட்டேன். கொதிச்சுட்டே இருக்குது. ஒரு அரை மணி நேரமாவது இதை கொதி கொதிக்க விடணும். கிண்டி விட்டுட்டே இருங்க. நான் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணி காமிச்சிருக்கேன்.
கலர்லாம் நல்லா அப்படியே எல்லோ கலராக வந்துருச்சு பார்த்தீங்களா? ஊட ஊட கிண்டி விட்டுட்டே இருங்க. நான் ஊட ஊட தான் எடுத்து கிண்டி விட்றேன். கிண்டி விடும் போது தான் வீடியோ எடுக்கிறேன். இப்போ அரை மணி நேரம் நல்லா காஞ்சிருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. நல்லா ஃபுல்லாக வச்சு ஆஃப் பண்ணிட்டேன். நல்லா எண்ணெய் வந்து நல்லா ஆறிடுச்சு. அதுக்கப்புறம் ஃபில்ட்ரு பண்ணிக்கிறேங்க. இந்த மாதிரி பாட்டிலில் வந்து ஃபில்ட்ரு பண்ணியிருக்கிறேங்க. இது நல்லா தலையில் தேய்ச்சி நல்லா ஒரு மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டு, ஒரு மணி நேரம் அல்லது ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் தலையை வாஷ் பண்ணிடுங்க. இந்த குமிட்டிக்காய் இந்த தோல் இருக்குது பார்த்தீங்களா, அதை நல்லா காய வச்சுட்டு சீயக்காய் அரைக்கும் போது கூட சேர்த்துக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். குமிட்டிக்காய் எண்ணெயை பொடுகு பூச்சி வெட்டு இல்லாமல் இருந்தாலும் தேய்ச்சி விட்டு வாஷ் பண்ணிடுங்க. ஏன்னா இதெல்லாம் வந்து வராமல் கூட இருக்கும், மிஸ் பண்ணிடுறாங்க இதுங்க.